பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறைவார்த்தை பதிமூன்று. மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளவாறு நமக்காக கிறிஸ்து சாபத்திற்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்தினின்று மீட்டு கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றும் அதிகாலையிலே நற்கருணைநாதர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இழந்து போன சமாதானத்தையும் அமைதியும் உங்களுக்கு திரும்ப தருவாராக. அவர் தங்களு தனது முகத்தின் ஒளியை உங்கள் மீது பிரகாசிக்க செய்வாராக. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகளை எடுத்து மாற்றி இந்த நாளிலே உங்களோடு அவர் தங்குவாராக. பிரியமானவர்களே, சாபத்தின் பாதிப்பில் இருந்து எவ்வாறு மீட்பை பெற்றுக்கொள்ள முடியும்? இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அநேக முறை இந்த வார்த்தையை நாம் கேள்விப்படுகின்றோம். சாபம், சாபம், உன்னுடைய குடும்பத்தில் சாபம் இருக்கின்றது, உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் சாபம் இருக்கின்றது, எனவே தான் இப்படிப்பட்ட பிரச்சனைகளும் இழப்புகளும் உன்னுடைய வாழ்க்கையில் வந்து கொண்டு இருக்கின்றன. உனக்கு அமைதி இல்லை, இதுக்கு காரணம் ஒரு சாபம். உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் இல்லை, ஏன் சந்தோஷம் இல்லை? அது ஒரு சாபத்தின் அறிகுறி என்றெல்லாம் மக்கள் நம்மிடம் வந்து சொல்வதை நாம் கேள்விப்பட்டு இருக்கின்றோம். அதற்கு மேலாக சில பேர் நம்முடைய வீடுகளுக்கு ஜெபிக்க வரும் பொழுது உடனடியாக சொல்வார்கள், இந்த குடும்பத்தில் நான் ஜெபிக்கும் பொழுது பல தடைகளை பார்த்தேன் என்று. அன்பார்ந்தவர்களே, முதலில் அது உண்மையா பொய்யா என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் அவ்வாறு ஒரு தடைகள் இருக்கிறது என்று சொன்னார்கள் என்றால் அது என்ன தடை என்பதை அவர்கள் விளக்கி சொல்ல வேண்டும். இல்லை என்றால் உங்களை ஏமாற்றுகிறார்கள் என்று அர்த்தம். ஏனென்றால் ஒருவன் உண்மையாகவே ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து ஒரு குடும்பத்திற்காக ஜெபிக்கிறான் என்றால் கடவுள் அவனுக்கு எல்லாவற்றையும் வெளிப்படுத்துவார். அவன் அதை தன்னுடைய சொந்த புத்தியில் இருந்தும் சொந்த ஆவியில் இருந்து சொல்லும் பொழுது அந்த காரணம் என்ன என்பதை அவன் புரிந்து கொள்ள மாட்டான். எனவேதான் சில போதகர்கள் வீடுகளுக்கு போய் ஜெபிக்கும் பொழுது அந்த குடும்பங்களிலே ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிவிட்டு சென்று விடுவார்கள். சாத்தானை அந்த வீட்டில் விட்டுவிட்டு சென்று விடுவார்கள். எனவே மிகவும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை விரும்புகின்றார், உங்களுடைய உள்ளத்தின் தேடுதலை அவர் விரும்புகின்றார். எனவே நல்ல ஒரு மனமாற்றம் அடைந்து பாவ சங்கீர்த்தனம் செய்துவிட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் இருந்து நீங்கள் ஜெபித்து பாருங்கள். ஆண்டவர் உண்மையிலே உங்களுடைய கூக்குரலை கேட்டும் ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் சாபங்கள் தலைமுறை தலைமுறையாய் கடந்து வந்தாலும் அவர் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே சாபத்திலிருந்து நம்மை மீட்பதற்காக இந்த உலகத்திற்கு வந்தார். ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது அவன் தொடர்ந்து அந்த பாவத்தில் விழக்கூடிய வேளையிலே அவனை உண்மையிலே திண்ணமாக சாபம் பற்றி கொள்ளும். இதுதான் சாபம் நமது வாழ்க்கையில் கடந்து வர முதல் படியாக இருக்கின்றது. அந்த முதல் படிக்கு நாம் இடம் கொடுத்து விட்டோமே என்றால் தொடர்ந்து அந்த படிகள் நம்மை சூழ்ந்து வந்து கொண்டே இருக்கும். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒருவேளை நீங்கள் நம்பிக்கை துரோகம் செய்திருக்கலாம், அல்லது நீங்கள் உங்களுடைய மனைவியை விட்டுவிட்டு மற்றவர்களோடு தொடர்பில் இருக்கலாம், உங்களுடைய கணவரை விட்டுவிட்டு மற்றவர்களோடு தொடர்பில் இருக்கலாம், ஏனோ தானோ என்று தாறுமாறான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கலாம். இவை அனைத்தும் ஒரு பாதிப்பை உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டு வரும், ஒரு சாபத்தை கொண்டு வரும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மிடம் சொல்லக்கூடிய காரியம் என்ன? அழகாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளவாறு நமக்கு நமக்காக கிறிஸ்து சாபத்திற்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்திலிருந்து மீட்டுக் கொண்டார். அப்படி என்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே சாபங்களில் இருந்து நமக்கு மீட்பை தர முடியும். எவ்வாறு அவருடைய பரிசுத்த இரத்தம் பாவத்தில் இருந்து மீட்பை தருகின்றதோ அதே போல் உங்களுடைய குடும்பத்தை சூழ்ந்து வரக்கூடிய நம்முடைய தவறினால் நாமே வீட்டிற்குள் அழைத்து வந்த அந்த சாபத்தின் பாதிப்பில் இருந்து நமக்கு மீட்பு தருவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே உங்களுக்கு தர முடியும். பிரியமானவர்களே, சில வகையான செயல்முறைகள் மற்றவர்கள் உங்களுடைய குடும்பத்திற்கு எதிராக செய்யக்கூடிய செய்வனை, சாத்தானுடைய ஆவியை ஏவி விட்டு உங்களுடைய குடும்பத்தை அழிப்பதற்காக அவர்கள் முயற்சி செய்யலாம். அந்த நேரத்தில் நீங்கள் ஜெபிக்கக்கூடியவர்களாய் இருந்தால், உங்களுடைய வீட்டில் பரிசுத்தம் இருந்தால் வானதூதர்கள் சூழ்ந்திருந்து பாதுகாத்துக் கொள்வார்கள். எனவே தான் சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்றில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இரவில் நடக்கும் கொள்ளை நோய்க்கும் வாதைக்கும் நீர் அஞ்ச மாட்டீர் என்று. ஏனென்றால் வானதூதர்கள் நமக்கு பாதுகாப்பாய் இருக்கிறார்கள். அதே போல் அன்பார்ந்தவர்களே, நம்மளுடைய சாபங்களை எடுத்து மாற்றுவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் தெரியுமா?
யோவான் நற்செய்தி பதினாறாவது அதி பத்தொன்பதாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தை. இயேசு சிலுவையை தாமே சுமந்து கொண்டு மண்டை ஓட்டு இடம் என்னும் இடத்திற்கு சென்றார். அவரை யாரும் கட்டாயப்படுத்தவில்லை. அவர் நம்முடைய சாபத்திற்காக சாபமான முள்முடியை தரித்து கொண்டு அவர் தாமே அந்த சிலுவையை சுமந்து கொண்டு சென்றார். உங்களை மீட்பதற்காக, சாபத்தில் இருந்து விடுதலை கொடுப்பதற்காக, சாபத்தின் ஆவியை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து மீட்பதற்காக, சாபத்தினால் வந்த பா பாதிப்பில் நீங்கள் உங்கள் உடல் பூர்வமாய் வதைக்கப்பட்டு நோயினால் சுகமற்ற நிலைமையில் இருக்கலாம். அதில் இருந்து மீட்பு தருவதற்காகவே அவர் உங்களை தேடி வந்திருக்கிறார். எனவே அந்த கல்வாரி நாதரை உற்று கவனித்து, இயேசுவே சாபத்தில் இருந்து எனக்கு விடுதலை தாரும் என்று சொல்லி நீங்கள் செபிக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். அதை அழகாக பவுலடியார் கொரிந்து நகருக்கு எழுதும்போது சொல்லுகின்றார். ஒன்று கொரிந்தியர் ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது இறை வார்த்தை, சிலுவையை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, சில நேரங்களில் சில வீடுகளிலே சிலுவையை வைக்க பயப்படுவார்கள். சிலுவையை வைத்தால் அதே போல் பாடு வந்துவிடும் என்று. அப்படியல்ல, சிலுவை ஒரு மீட்பின் அடையாளம். உங்களுடைய வீட்டில் சிலுவையை வையுங்கள். அந்த கல்வாரி நாதர்பட்ட அந்த வேதனையை ஒவ்வொரு நாளும் தியானித்து பாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அழகாக சொல்லுகின்றார். லூக்கா நற்செய்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லுகின்றார். யாராவது உங்களை சபித்தார்கள் என்றால் அவர்களுக்கு முன்பாக நின்று ஒரு சிலுவை அடையாளத்தை அறைந்து விட்டு, நீ வரைந்து விட்டு நீங்கள் அந்த இடத்தை விட்டு கடந்து செல்லுங்கள். அவர்களுக்காக கடவுளிடம் பரிந்து பேசுங்கள், அவர் அவர்களை பார்த்து கொள்வார். எனவே இந்த நாளிலே ஆண்டவரிடம் சிறிது மணித்துளிகள் மன்றாடி, இயேசுவே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏதாவது சாபத்தின் பாதிப்பு இருந்தால் எடுத்து மாற்றும் ஐயா என்று சொல்லி ஜெபிப்போமா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிலே உமது சிலுவைக்கு முன்பாக நின்று நாங்கள் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி. எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மீட்பு தேவைப்படுகின்றது. எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பாதிப்பு இருக்கின்றது. அந்த பாதிப்பு எங்களுடைய பாவத்தினால் வந்திருக்கலாம். அந்த பாவத்தினால் ஒரு சாபத்தை கொண்டு வந்திருக்கலாம். தகப்பனே, இந்த நாளிலே உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்தி சாபி சாபத்தின் பிடியிலிருந்து பாதிப்பிலிருந்து ஒவ்வொரு மக்களுக்கும் விடுதலை கொடுப்பீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் யாரையாவது சபித்திருந்தாலும் அதற்காக நாங்கள் மன்னிப்பு கேட்டு இந்த நேரத்தில் ஜெபிக்கின்றோம். எங்களை நாங்கள் யாரையும் சபித்து விடாதபடி எங்களை துன்புறுத்துவோருக்காக நாங்கள் ஆசி கூறக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். சாபத்தின் பாதிப்பில் இருந்து நமக்கு மீட்பை தருவார். எனவே இந்த நேரத்திலே கல்வாரி நாதரிடம் சிறிது நேரம் மன்றாடியதற்காக அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.